Hello everyone, இங்கிலீஷில் நானே வாசிக்கணும், இங்கிலீஷில் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா நீங்கள்? அப்போது இது உங்களுக்கான டே 14 video தான். வாங்க வாசிக்கலாம், பேசலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ் சி இஸ்க், எஸ் டி இஸ்ட். அடுத்தது ஜி ஹெச் if. இந்த இஃப் சவுண்டில் ஜிஹெச் வர இடத்துல if sound வரது, ஜிஹெச் சைலண்ட்டாக வர வேர்ட்ஸ், இது ரெண்டுமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எஸ் சி இஸ்க் எழுதிடலாம். இஸ்க் இஸ்க் இஸ்க். S C is இக் இஸ்க். ஸோ இது எழுதியாச்சு. இது கூட இஸ்க் ஆர் ஸ்கார், இஸ்க் ஆர்ஃப் ஸ்கார்ஃப், இஸ்க் ஓர் ஸ்கோர், இஸ்க் ஊப் ஸ்கூப், இஸ்க் அண்ட் ஸ்கேன், இஸ்க் ரப் ஸ்க்ரப். அடுத்தது நமக்கு பார்க்க போகிறது இஸ்ட். எஸ் டி இஸ்ட், எஸ் டி இஸ்ட், எஸ் டி இஸ்ட். இது கூட இஸ்ட் இக் stick, ist op stop, ist art start, ist a stay, ist ring string, ist எப் ஸ்டெப். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஜிஹெச் அப்படிங்கிற எழுத்துகள். அதில் சவுண்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு if அதுக்கு பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா கா if cough, law if laugh, ரவ் If, rough, tough, if, tough. நம்ம எஸ்டர்டே பார்த்த மாதிரி இன், ஐ, இங்கே ஜிஹெச் அப்படிங்கிற சவுண்டு சைலண்ட்டாக வருது. அதுக்கப்புறம் இட், இது ஐட், நைட். அடுத்தது ரை, ஜிஹெச் அப்படிங்கிறது சைலண்ட், அதுக்கப்புறம் it, right. அடுத்தது சாரி ஃப்ளை, இங்கே ஜிஹெச் சைலண்ட், அது கூட எஸ் சேர்த்தா flight. So night, right, flight மாதிரி இன்னும் நிறையா வேர்ட்ஸ் இருக்குது. ஸோ ஃபியூ எக்ஸாம்பிள்ஸுக்காக நான் இது கொடுத்துருக்குறேன். திரும்ப திரும்ப ரீட் பண்ணி பாருங்கள். டெய்லி யூசேஜ் சென்டென்சஸில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயலை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், அதை இப்போ தான் நான் கம்ப்ளீட் பண்ணி முடித்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம present perfect tense பயன்படுத்துகிறோம். ஸோ present perfect டென்ஸ்னால் என்னென்னு நம்ம இப்போ குழம்ப வேண்டாம். நான் சொல்கிற சென்டென்சஸ் மட்டும் நீங்கள் சொல்லி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி டெய்லி நீங்கள் செய்கிற செயலை மேக் பண்ணி பாருங்கள் சென்டென்ஸாக. இப்போ சென்டென்சஸ் போயிடலாம். இப்போது பர்ஃபெக்ட், இப்போ நான் செஞ்சு அந்த செயலை முடிச்சிட்டேன், கன்ஃபார்மாக முடிச்சிட்டேங்கும் போது I have அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம். அடுத்து அதுக்கு ஹாவ்க்கு அப்புறம் நம்ம என்ன செயல் செஞ்சோமோ அதை எழுதணும். I have finished. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வேர்பு வந்து வேர்போட தேர்ட் ஃபார்ம் வரணும். நம்ம பார்க்குறதுக்கு சில வேர்ப்ஸ் பார்த்தீங்கன்னா அதோட செகண்ட் ஃபார்ம் மாதிரியே தெரியும். பட் ஆனால் இங்கே நம்ம எழுத வேண்டியது வேர்போட தேர்ட் ஃபார்ம். ஸோ வேர்போட 3 ஃபார்ம்ஸ் எக்ஸாம்பிள்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம சென்டென்சஸ் மட்டும் பார்க்கலாம். We have gone. நம்ம அந்த இடத்துக்கு போயிருக்கேன் அப்படின்னா we have gone. அடுத்தது இதில் இன்னொரு சின்ன சேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா he, she, it இந்த மூணும் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இந்த வேர்டாவோ இதுக்கு பதிலாக ஒரு நேமோ வந்ததுன்னா அதுக்கு இப்போ நம்ம பக்கத்தில் ஹாவ் போடக்கூடாது, ஹேஸ்.
இந்த தேர்ட் ஃபார்ம் கூட நம்ம பிகினிங்கில் கொஞ்சம் தப்பாக சொன்னால் கூட கரெக்ட் பண்ணிக்கலாம். பட் இதை நீங்கள் நல்லா தெளிவாக திரும்ப திரும்ப படிச்சுக்கணும். I have, we have, he has, she has, it has. அடுத்து பார்த்தீங்கன்னா you have, they have, they have. So இதை மனப்பாடம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எது வேணாலும் வேர்ப்ஸ் போட்டுக்கலாம். He has played. இது ப்ளே, பிளேட், பிளேட் இப்படி தான் வரும். இது தேர்ட் ஃபார்ம் பிளேட் தான். She has written, write, wrote, written. She has written. It has come. பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் மாதிரி தோணும், பட்டு கம், கேம், கம். வேர்போட தேர்ட் ஃபார்ம் கம்மு தான். அடுத்தது you have got, get, got, got. அடுத்தது பார்த்தீங்கன்னா they have eaten, eat, ate, eaten. So இந்த I have, has இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வேர்போட தேர்ட் ஃபார்ம் நம்ம படிக்கணும். இது ஸ்லோவாக தெரிஞ்சுக்கிட்டால் போதும். பட் இந்த have, has கரெக்டாக பயன்படுத்துறதுக்கு ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இந்த வேர்போட த்ரீ ஃபார்ம்ஸும் ஒரு செட் ஆஃப் வேர்ட்ஸுக்கு தரேன். ஸோ நீங்கள் அதை படிச்சுக்கிட்டு கூட இங்கே இருக்க வேர்பு கூட ரீப்ளேஸ் பண்ணி சொல்லி பார்த்துக்கலாம். அதன் பிறகு டெய்லி நீங்கள் செய்யக்கூடிய செயலுக்கு ஏற்ற மாதிரி இந்த வேர்ப்ஸை மாற்றி சொல்லி பார்க்கலாம். இது முக்கியமானது. I have, we have, he has, she has, it has, you have, they have.
Thank you so much and meet you in another video.